1,12,400 வரை சம்பளங்க. 37 காலி பணியிடங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். நம்ம தமிழ்நாட்டில் இந்த போஸ்ட் வந்து போட போகிறாங்க. ஸோ அதை பற்றி வீடியோ பார்க்கலாம். அதில் ஸ்பெசிஃபிக்காக எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கு வந்து விண்ணப்பம் கட்டணம் கிடையாது. இதுக்கு லாஸ்ட் டேட் டிசம்பர் 6ஆம் தேதி. ஸோ நாளைக்கு அதை மறக்காமல் இதை வந்து சீக்கிரமாக வந்து ஃபில் பண்ணுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் வந்து இதை வந்து அப்ளை பண்ணி சொல்லி அனுப்புங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 37 காலி பணிகள் சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து காரைக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐஆருக்கு சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ரிசர்ச் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் உதவியாளர் மற்றும் டெக்னீஷியன் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவிக்கு தான் வந்து போஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ பணியின் விவரங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் உதவியாளருக்கு வந்து காலி பணிகள் மொத்தம் 9, டெக்னீஷியன்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் 28. ஸோ அதனால 37 காலி பணிகள் இருக்கு. ஸோ சென்ட்ரல் எலக்ட்ரோகெமிக்கல் ஆராய்ச்சி நிறுவனத்தில் உள்ள டெக்னிக்கல் உதவியாளர் மற்றும் டெக்னீஷியன் பதவிக்கு அதிகப்படியான வயது வந்து பார்த்தீங்கன்னா 28 வயது வரை இருக்கலாம்ன்றாங்க. இது ஓபிசியா இருந்தாங்கன்னா வந்து 31 வரை வந்து வயது வந்து இருக்கலான்றாங்க. எஸ்சி எஸ்டி பெண்களுக்கு 33 வரையும், மாற்றுத்திறனாளிக்கு 10 முதல் 15 வருடங்கள் வரை வயது வரம்பில் தளர்வு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ கல்வி தகுதி என்ன பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் உதவியாளர் பதவிக்கு கணிதம், விவசாயம் மற்றும் ஏதேனும் பிரிவில் இளங்கலை அறிவியல் பட்டம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மெக்கானிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா மேலும் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் பொறியியல் பிரிவில் டிப்ளமோ முடித்தவர் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டெக்னீஷியன் பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட ஐடியை வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை தேர்ச்சி பெற்றிருக்கணும். ஸோ சம்பளத்துடைய விவரம் வந்து பார்த்தீங்கன்னா 7th commission paid படி என்ன சொல்றாங்கன்னா டெக்னிக்கல் உதவியாளர் பதவிக்கு 35,000 முதல் அந்த 35,400 முதல் 1,12,400 வரைன்னு சொல்றாங்க. அது வந்து டெக்னீஷியன் வந்து 19,900 முதல் 63,200 வரையும் சம்பளம் வழங்கப்படும். ஸோ இதோடைய தேர்வு செய்யக்கூடிய முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இதுக்கு வந்து நான் எலிஜிபிளாக இருக்கேன் அப்படின்னா, ஸோ அந்த தேர்ச்சியில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், இதுக்கு அப்ளை பண்ணலாம் ஃபர்ஸ்ட். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுக்கு அப்ளை பண்ணிட்டு இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களின் தகுதியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படும். ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து இதுக்கு ஓகே குவாலிஃபைடான பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போறாங்க. திறன் தேர்வில் தேர்ச்சி அடையும் பொருட்டு 3 தாள்கள் கொண்ட எழுத்து தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய நாலேஜ் டெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்து 3 பேப்பர்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? எழுத்து தேர்வு வந்து வைப்பான்னு சொல்றாங்க. இறுதியாக எழுத்து தேர்வின் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்பட்டவர்களின் பட்டியல் வந்து என்ன பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் வந்து வெளியாகும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு பார்த்தீங்கன்னா பாடத்திட்டம் மற்றும் தேர்வு முறையுடைய விளக்கங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வெப்சைட்ல போட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ வெப்சைட் பாருங்கள். ஸோ www.cecrires.in அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்ல போய் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ பொதுவாக இருக்கவங்க, பொது பிரிவினராக இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா 500 வந்து செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளி மற்றும் பெண்களுக்கு வந்து விண்ணப்ப கட்டணம் கிடையாது. அதனால இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் 6/12/2024. இதில் திறன் தேர்வுக்கான இந்த பாடங்கள் சிலபஸ் எல்லாமே வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்றாங்க. ஸோ இந்த வெப்சைட் நான் கமெண்ட்ல நான் கொடுக்குறேன். ஸோ அந்த வெப்சைட்ல போயிட்டு செக் அவுட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.